சாய்ராம், நமஸ்காரம். நாம் ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற தலைப்பை பார்த்து கொண்டிருந்தோம். அதிலே நம்முடைய முன் மனித பிறவியினுடைய பூர்வ ஜென்மத்தினுடைய கர்மாக்கள் நம்மை எதிலெல்லாம் இந்த பிறவியிலே துன்புறுத்தி கொண்டிருக்கிறது என்பதை பார்த்தோம். இன்றிலிருந்து நமது பகுதியானது ஒவ்வொரு லக்னமாக, ராசியாக அல்ல, லக்னமாக அதனுடைய பூர்வ கர்மா, பூர்வ ஜன்மம் என்ன இருந்தது, அதனால் இந்த பிறவியிலே நாம் எப்படியெல்லாம் இருக்கிறோம் என்பதை சற்று ஆராய்ந்து தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இப்பொழுது முதல் லக்னமான மேஷத்தை எடுத்துக்கொள்ளலாம். இந்த மேஷ லக்னத்திலே பிறந்தவர்களுடைய அதிபதியானவர் செவ்வாய், தைரியக்காரகன். அந்த செவ்வாயானவன் மிகவும் சூடானவன், சகோதரிகளை குறிக்கக்கூடியவன். அடுத்தது இந்த மேஷ லக்னத்திலே பிறந்தவர்கள் மிகவும் கோபக்காரர்களாக இருப்பார்கள் என்பதை ரெண்டாயிரத்தி இருபதிலே என்னுடைய ஆரம்ப பதிவுகளிலே பதிவிட்டிருக்கிறேன். இப்பொழுது உள்ள தலைப்பிற்கு இந்த மேஷ லக்னத்துக்காரர்களுக்கு ஐந்தாம் பாவமானது சிம்மம். ஐந்தாம் பாவமான சிம்மத்திற்கு அதிபதியானவன் சூரியன். இப்பொழுது சூரியன் என்றால் தலைமை பண்பு, தலைவர், அரசாங்க உத்தியோகம், அரசாங்கத்தைச் சேர்ந்தவர் என்று பொருள் கொள்ளும். அப்படியானால் இந்த மேஷ லக்னத்துக்காரர்களுக்கு ஐந்தாம் பாவத்திற்கு உண்டான அதிபதி சூரியன் சிம்மத்திலேயே இருந்துவிட்டால் இவர்களுடைய முன் பிறவியானது, முன் மனித பிறவியானது மிகவும் அற்புதமான பிறவியாக இருந்திருக்கும்.
அரசாங்கத்திலோ அரசர்களிடத்திலோ இவர்கள் நல்ல பெரிய பதவிகளிலே முதன் மந்திரியாகவோ பெரிய ஆலோசகராகவோ கண்டிப்பாக இருந்திருப்பார்கள். அதனுடைய தொடர்ச்சியாக இந்த பிறவியிலும் யாரொருத்தருக்கு மேஷ லக்னத்திலே பிறந்து ஐந்தாம் பாவத்திலே, அதாவது சிம்மத்திலே அதன் சொந்த கிரகமான சூரியனும் அமைந்து விட்டார்களோ, இந்த பிறவியிலுமே அவர்கள் மிகப்பெரிய ஆலோசகர்களாக இருப்பார்கள். ஏனென்றால் இந்த காலத்திலே அரசர்கள் கிடையாது, அரசாங்கம் உண்டு. அப்படியானால் அரசாங்க உத்தியோகத்திலே மிகப்பெரிய பதவிகளிலே கண்டிப்பாக இருப்பார்கள். இந்த சூரியனுடைய தன்மையானது என்ன என்றால், செவ்வாயைப் போலவே இவர்களும் கோபக்காரர்கள், மிகவும் கராரானவர்கள். இவர்களுக்கு தவறு செய்தால் பிடிக்காது. அடுத்தவர்களும் தன்னைப் போலவே நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். இவர்கள் தன்னுடைய இடத்தையும் தன்னை சுற்றியுள்ளவர்களுடைய இடத்தையும் மிகவும் தூய்மையாக இருக்க வேண்டும். அதேபோல் தன்னைப் போலவே தன் கீழ் வேலை செய்பவர்களும் நன்கு அறிவாளிகளாகவும் தினம் தினம் தன்னுடைய அறிவை வளர்த்து கொள்ளுபவர்களாகவும் நன்கு படித்தவர்களாகவும் சமயோஜிதம் போல் யோசிக்கக்கூடியவர்களாகவும் இருக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு அது மாதிரியான ஒரு அமைப்புத்தான் இருக்கும். இதை நீங்கள் நன்கு ஆராய்ச்சி செய்து பார்த்தால் மிக மிக நன்றாக இருக்கும். நாளைக்கு இதே மேஷ லக்னமும் ஐந்தாம் பாவத்திற்கு உண்டான சூரியன், சிம்மத்துக்கு உண்டான சூரியன் இரண்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்திலே சுக்கிரனுடைய இடத்திலே அமர்ந்தால், அதேபோல் இதே ஐந்தாம் பாவத்திற்கு உடைய சூரியன் மேஷ லக்னத்திலேயே அமர்ந்தால் இந்த பிறவியிலே அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள் என்பதை பார்க்கலாம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். நமஸ்காரம்.